Hi viewers, good afternoon. This is Sheikh Dawood from JSD Properties and Realtors at Trichy. Welcome to my YouTube channel JSD Properties and Realtors. <clears throat> Friends, exactly where we located now at now, நங்கவரத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் காளியா கோவில் மோடு அப்படிங்கிற ஒரு இடத்துல நிற்கிறோம். அது எப்படின்னா கீழே சுக்காம்பட்டியிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இங்கேருந்து வந்து இது பார்த்திங்கன்னா இங்கே வந்து நெய்தலூர் ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், சாரி நெய்தலூரில் நச்சலூர். இங்கே நங்கவரத்துலேருந்து ஒரு 2 to 3 kilometre டிஸ்டன்ஸில் அங்கே நிற்கிறோம். நங்கவரம் எங்கே இருக்குன்னா திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டு, அடுத்து ஜீயபுரம், அடுத்து முக்கொம்பு, அடுத்து பெருகமணி. பெருகமணிலேருந்து லெஃப்ட்டில் வந்து ஹைவேல திருச்சி டு கரூர் கோயம்புத்தூர் ஹைவேல பெருகமணி ஊர்லேருந்து உங்களுக்கு கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டரில் நங்கவரம். நங்கவரத்துலேருந்து 2 to 3 kilometre டிஸ்டன்ஸில் ஆன் ரோட்டில். எத்தனை ஏக்கரு அண்ணா? எத்தனை ஏக்கரு அண்ணா? எத்தனை ஏக்கரு? 3 acre 50 cent on road property. இது வந்து டோட்ஸ் வந்து நங்கவரம் போகிற ரோடு, காளியா கோவில் மோடுங்கிற இடம் இது. இது வந்து டோட்ஸ் நங்கவரம். இது வந்து டோட்ஸ் வந்து சுக்காம்பட்டி போகிற ரோடு. இந்த ரோட்டில் தான் நம்ம நிற்கிறோம். இதில் வந்து ஒரு 3.5 ஏக்கருங்க கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா இது கோரைக்காடு, தென்னமலையெல்லாம் போட்டிருக்காங்க. கோரைக்காடு. இது என்ன மெயின் அட்வான்டேஜ்னா ஆன் ரோடு. பாருங்கள் ரோடு வந்துன்னா உங்களுக்கு வந்து ரோடு வந்து தென்வடல் ரோடுங்க. இது வந்து டோட்ஸு சவுத்து, இது டோட்ஸு நார்த்து. தென்வடல் ரோடு உங்களுக்கு. தென்வடல் ரோட்டில் ஒட்டி உங்களுக்கு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி 3 ஏக்கர் 50 சென்ட். இப்போ வந்து பயிர் வந்து கோரைக்காடு போட்டிருக்காங்க. அங்கே பாருங்கள் அறுவடை நடக்குது, ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. 3 ஏக்கர் 50 சென்ட். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களை நச்சலூர் வந்து ஒரு அரௌண்டு 2-3 கிலோமீட்டர்லேயே உங்களுக்கு நச்சலூர் இருக்குங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து ரோடு பேஸ் அங்கேருந்து ஆரம்பிக்குது. இந்த ஏரியாவில் போர் இருக்குது, கிணறு இருக்குது, அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. ரோடு பேச இந்த கோரை போட்டிருக்க அந்த போஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு ஏற்ற மாதிரி போஸ்ட்டு, அந்த போஸ்ட்டு வரைக்கும் நம்மளுக்கு அத்துங்க. அப்படியே அந்த கோரை அப்படியே வந்து பாருங்கள், அப்படியே வந்து அது இப்படி இதெல்லாம் ஊருங்க. சுக்காம்பட்டி ஊர் இது, சுக்காம்பட்டி ஊர். இங்கேருந்து நச்சலூர் ஒரு 4 கிலோமீட்டர் நச்சலூர். இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா உங்களுக்கு வந்து இது கேணி இருக்குது, வெள்ளு இருக்குது. அதுமாதிரி உங்களுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. ரோட்டில் மெயின் அட்வான்டேஜ் நம்மளுக்கு ரோட்லேயே கிடைக்கிது இந்த ப்ராப்பர்ட்டி. 3 ஏக்கர் 50 சென்ட். இங்கே பாருங்கள் கேணி பாருங்கள், கேணி எவ்வளோ ஆழம் பாருங்கள். கேணி கிடைக்குது நம்மளுக்கு. கேணி இது வந்து வாய்க்கா பாசனம், கேணி பாசனம் ரெண்டு இருக்குது. ஆல்டர்னேட்டிவ் வந்து வாய்க்கா கேணி ரெண்டு பாசனம் இருக்குது நம்மளுக்கு. கேணி எவ்வளோ ஆழம் பாருங்கள். அவங்க வந்து 60 ஃபீட்டு வரைக்கும் ஆழம் இருக்குது. பட் வந்து இப்போயே வந்து எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். கேணிலேருந்து உங்களுக்கு போட்ரு இது உங்களுக்கு வாட்டர் சப்ளை. இது கேணி பாருங்கள்.
இது வந்து வாய்க்கால் பாசனமும் இருக்குது. இது வந்து உங்களுக்கு வடிகால் வாய்க்கால். இந்த போகிறது வந்து வடிகால் வாய்க்கால். ஈர நைப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இது வடிகால் வாய்க்கால். இங்கே இருங்க, இது ஃபுல்லாக கோரை. இந்த ஏரியாவில் என்னென்னா கோரை போடுறாங்க, வாழை போடுறாங்க, நெல் போடுறாங்க. 3 வகையான கிராப் வந்து மாற்றி மாற்றி போடுறாங்க. இது வந்து நம்மளுக்கு மோட்டார் ரூமு. இதுலேருந்து ஸ்ட்ரெச்சு அந்த தென்னை மரம் வரைக்கும் உங்களுக்கு போதுங்க. ஒரே எத்தா போகுது. 3 acre 50 cent single stretch, there is no jumping. Anna signing authority எத்தனை பேர்ண்ணா? சைனிங் எத்தனை பேர்? சைன் கையெழுத்து எத்தனை பேர்ண்ணா? ஒரு சைனிங் அத்தாரிட்டி சிங்கிள் சைனிங்க, டைரக்ட் ஓனரு. இங்கே வந்து பாருங்கள், இது 3 பேஸ் கரண்ட் நம்மளுக்கு. 3 பேஸ் உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு அட்வான்டேஜ் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரோடு ஃபேஸு, ரெண்டாவது வெள்ளு, கிணறு பாருங்கள் எவ்வளோ ஆழம் இருக்குது பாருங்கள் கிணறு. மூணாவது வந்து வாய்க்கால் பாசனமும் இருக்குது. இங்கே போர் எத்தனை போரு? இது போர் ரூம், இது மோட்டர் ரூமு. இங்கே பாருங்கள் போரு.
ஒரு நாலஞ்சு இது இருக்கும் உங்களுக்கு.
இங்கே பாருங்கள்
ஃபுல்லாக தண்ணி அந்த
கிணறு ப்ளஸ் பாருங்கள் எனி டைம் தண்ணி இருந்துகிட்ருக்கு.
இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது, அதையும் காட்டுங்க.
ஆ அதை காமிச்சிட்டேன்.
அவர் அங்கே தண்ணி ஓடி ப்ரெஷர் வருவீங்க.
இது அங்கே அந்த தென்னை மரத்துலேருந்து அப்படியே அத்தை அப்படியே நேராக போகுதுங்க. இப்போ வந்து ஹார்வெஸ்ட் வந்து இது பாய்க்கு ஒரு ஹார்வெஸ்ட் நடந்துகிட்ருக்குங்க. அது உங்களுக்கு
தென்னை மரத்துக்கு அங்கிட்டு இருக்குது,
தென்னை மரத்து அங்கிட்டு அத்து வந்து தென்னை மரத்துக்கு பின்னாடியே அத்து இருக்குது நம்மளுக்கு.
அங்கிட்டு ஒரு ஏக்கர்.
அது 1 ஏக்கரு, இங்கே 2.5 ஏக்கர், அங்கே 1 ஏக்கர், டோட்டல் வந்து 3.5 ஏக்கருங்க. ப்ரெஷர் பார்த்தீங்களா? இந்த தண்ணியோட ப்ரெஷர் பாருங்கள். கிணறு எவ்வளோ ஆழம் பாருங்கள். நம்மளுக்கு வந்து என்னென்னா ஆல்டர்னேட்டு இரிகேஷன் பாசனம் வந்து ஒன்று வாய்க்கா, ரெண்டாவது கிணறு. கிணத்துலேருந்து உங்களுக்கு மோட்ரு போட்டிருக்காங்க. கிரவுண்ட் வாட்டர் இங்கே வந்து 40 அடி டு 40 to 50 அடியில் கிரவுண்ட் வாட்டர் சப்ளை இருக்குங்கிறாங்க. ஒரு அருமையான லேண்டுங்க, சிங்கிள் ஸ்ட்ரெச்சில் இருக்குது. இது வரைக்கும் அந்த தென்னை மரம் வரைக்கும் 2.5 ஏக்கர் இப்படி போகும். இந்த வருங்க அந்த பைக் போகுது பார்த்தீங்களா, அந்த ரோட்டில் போய் அந்த கோரை இருக்குது அத்தை நம்மளுக்கு. அப்படியே வந்து இந்த தென்னை மரமெல்லாம் இருக்குல்ல, தென்னை மரத்துக்கு பின்னாடியே ஒரு ஏக்கர், மொத்தம் 3.5 ஏக்கரு. ஏக்கர் வந்து 30 லட்சம் சொல்கிறாங்க. பட் வந்து உட்காந்து பேசிக்கலாம். டிபெண்ட்ஸ் ஆன் பேமெண்ட்ஸ், இப்போ யூஸ்வலாக சொல்கிற மாதிரி depends on payment settlement and time. உட்காந்து நம்ம பேசிக்கலாம். இது ஏற்கனவே இது பாருங்க, இது வடிகால் வாய்க்காங்க. வடிகால் வாய்க்கா இங்கே கீழே வந்து மத போட்டிருக்கு பாருங்க.
பாட்டு வாங்க, நாங்கள் இருக்கோம்
ஆ சரி, ஓகே ஓகே, நீங்கள் கிளம்புங்க கிளம்புங்க வாங்க.
வீட்டில்.
சரி ஓகே.
பக்கத்து பக்கத்துல எல்லாம் போர் இருக்கு பாருங்க. இது ஊர் இங்கேருந்து நெச்சல் 4 கிலோமீட்ரு. சுக்காம்பட்டி, இது டுவர்ட்ஸு சுக்காம்பட்டி, இது டுவர்ட்ஸு நங்கவரம். இது மோட்டார் ரூமுங்க. 3 ஏக்கர் 50 சென்ட், ஏக்கர் 30 லட்சம். If you are willing, please get in touch with me. See all of you again in another video. Until then, good bye. Thanks viewers. அண்ணா போமாண்ணா, வெயில் வெயில் வெயில், வாங்க அப்படியாங்க. Thanks viewers. நல்ல ஏரியாண்ணா,
Super area.
Super area.